இடையில நெட்டு பிரச்சனை வந்தனால மன்னிச்சுங்க. தடங்களுக்கு வருந்திறோம்.
நீ சொல்றது இடையில.
அது பழையது பாப்பா.
ஹாய்.
ஆ, நெட்டு தான் பிரச்சனைனா
இடையில் ஏற்பட்ட இடையூறுக்காக தடங்களுக்காக மிகவும் வருந்துகிறோம்.
தடங்களுக்கு வருந்துகிறோம்.
என்னன்னு தெரியல, நெட்டு ப்ராப்ளம் போல் கனெக்ட் ஆகலை. அதனால் திரும்ப இப்போ ரீகனெக்ட் பண்ணியிருக்குங்க.
வாங்க வாங்க வாங்க.
ஒரு பத்து நிமிஷம். ஆமாம், மட்டும் போட்டுட்டு
ம் புது லைவ் வந்துருச்சு.
கிளியராக இருக்கா?
இப்போ முதல்ல இருந்து இப்படி தெரிஞ்சிச்சு, இப்ப இப்படி தெரியுது.
ஏன்
கொஞ்சம் எல்லாம் வேர்க்குருவாங்க.
ரெண்டு பேர் இருக்கிறாங்க,
நம்ம ரெண்டு பேர் மட்டுமா?
பேசுவோமா வேணாமான்னு யோசிச்சுட்டே இருக்காங்க லைவ்ல.
பாட்டு பாட்டு பாட்டு. அவங்களும் அவங்களும் திட்டிகிட்டு இருப்பாங்க, என்ன சத்தம் போட்டுறாங்கன்னு.
ஹாய்.
அப்படியே நிற்கிதுன்னு. அவங்களும் திட்டிகிட்டு இருப்பாங்க, என்ன சத்தம் போட்டுறாங்க, அப்படியே நிற்கிது.
ஆறு பேர் வராங்க. ஹேமா லை செல்வி சாப்பிட்டீங்களா? இல்லை செல்வி, இனிமே தான் சாப்பிடணும். ஹேமா லைன்ல இருக்கிறீங்களா? அது இடையிலேயே நெட்டு கனெக்ட் ஆகலப்பா, அதனால பேச முடியல. செல்வி அவங்களுக்கு ஒரு ஹாய் சொல்லுங்க மாமா.
ஹாய் தோழர் செல்வி அவர்களே, ஹாய் ஹாய்.
எப்படி இருக்கீங்க? ஓகே. அதில் நெட்டு ஒர்க் ஆகலைங்க. ஹேமா அந்த வர்றாங்க. அக்கா ஹேமா, நீங்கள் பண்ண அந்த கமெண்டோட அப்படியே ஸ்டாப் ஆயிருச்சுங்க, என்னன்னே தெரியலை. அதனால சரி என்ன சொல்ல வந்தீங்கன்னு கூட தெரியலையே அப்படின்ட்டு திரும்ப இப்போ ரீகனெக்ட் பண்ணியிருக்குங்க. செல்வி நல்லா இருக்கும். ஓகே சூப்பருங்க. நாகராஜு அவங்களுக்கு ஒரு ஹாய் சொல்லிருங்க மாமா.
வணக்கம் தோழர்.
ஹேமா அண்ணா பேர் மாசி. அதான் ஹேமா சிஸ்டர், அவங்க வந்து தஞ்சாவூர்ல மாசின்னு ஒருத்தவங்கள தெரியும் அவங்களுக்கு. திருச்சின்றீங்க நீங்க.
திருச்சியில் மாசி ஆர்ட்ஸ்ன்னு கேள்விப்பட்டேன்.
ஆ அண்ணா பேர் மாசி. அவங்க அந்த டிராயிங் கீழேயும் அதே நேம் தான் போடுவாங்களான்னு கேட்டுக்கோங்க அடையாளத்துக்கு.
செல்வி புரியல, நேர்த்தியா பார்க்க முடியல உங்களை.
நேரா பார்க்க முடியல நேற்று.
நேரா பார்க்க முடியலன்றீங்களா? பாலாஜி அவங்களுக்கு ஹாய் சொல்லிருங்க மாமா.
ஹாய் தோழர், வணக்கம் வணக்கம்.
செல்வி மதுரை ஆரப்பாளையம் எப்போ வருவீங்க?
ம்ஹும்.
ஆரப்பாளையம் செல்வி மதுரை, நீங்கள் ஆரப்பாளையமா? ஆரப்பாளையத்துக்கு அடிக்கடி வரத்தான். இன்னைக்கு கூட நான் வந்துட்டு தான் போனேன். தம்பியை பார்க்க போகிறதுக்காக வந்தேன். ஆனால் ஆரப்பாளையம் வர இல்லை, குரு தேட்ரு இல்லைன்னா பெரியார் போயிடுவேன் நேராக திருமங்கலம் போகிறதுனால. ஓகே சிஸ்டர், வந்தால் கண்டிப்பாக கால் பண்ணுறோம். நீங்கள் நம்பர் கொடுங்க.
அக்கா, அண்ணா நீங்கள் லைவ் போட்டா.
பாலாஜி அவங்களுக்கு ஒரு ஹாய் சொல்லிடுங்க.
ஹாய் தோழர், ஹாய்.
சஞ்சய் அக்கா அண்ணா நீங்கள் லைவ் போட்டால் கமெண்ட் போடுறவங்க கிட்ட லஞ்சம் வாங்குறீங்கன்னு கேள்விப்பட்டேன், உண்மையா? ஒரு ஒரு திருட்டு கூட நடத்தல, அதுக்குள்ள நூறாவது திருட்டுன்னு போஸ்டர் போட்டாங்களா? அது யாரப்பா பண்ணுறது அப்படி? ஐயோ கடவுளே, எப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க பாருங்க. நாகராஜு அவங்களுக்கு ஒரு ஹாய் சொல்லிருங்க.
ஹாய் தோழர், ஹாய்.
ஹேமா நாங்க சேலம்னு போட்டிருக்காங்க. நீங்க தானே சொன்னீங்க முசிறி தெரியுமா திருச்சின்னு சொன்னீங்க. அவங்க சேலமா? அவங்க அண்ணன் பேர் மாசியா, அவங்க டிராயிங்கு.
ஆர்டிஸ்ட் வேறா?
ஆமா. அந்தோணி அவங்களுக்கு ஹாய் சொல்லிருங்க மாமா.
ஹாய் தோழர்.
பாலாஜி நீங்க எந்த ஊர் மேடம்? அண்ணா நாங்கள் மதுரை மாவட்டம் பாலமேடு ஏரியா அண்ணா. குமார் ரேணு அவங்களுக்கு ஒரு ஹாய் சொல்லிருங்க.
Hi Kumar, hi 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 hi.
Sabir அலி அவங்களுக்கு ஒரு ஹாய் சொல்லிருங்க. Dilip Sathya entertainment அக்கா நீங்களா நீங்களா சொல்லுங்க, நான் லைவ் போடுறேன், எனக்கு வியூஸ் வர மாட்டேங்குது, எனக்கு சொல்லிக் கொடுங்க அக்கா எப்படி என்று. ஓ, நீங்கள் யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்களா? ம், லைவ் போடுறேன் அதில் வியூஸ் வர மாட்டேங்குதுங்களா? இந்த நாங்களும் எங்கதையும் பாருங்க எவ்வளோ வியூஸ் வந்துருக்குறாங்கன்னு. புதுசு புதுசு புதுசாக போடும் போது எடுத்தோடனே நமக்கு அவ்வளோ பேர் வரமாட்டாங்கங்க, போட்டுகிட்டே இருக்கணும்.
வரும் வரும், நம்பிக்கையோட போடுங்க. ம், தொடர்ந்து போட்டே இருக்கணும்.
ஆ தொடர்ந்து போடுறதுக்கு உங்களுக்கு டைம் கிடைக்கலாட்டாலும் ஒரு நாள் விட்டு ஒரு நாள், ஒரு ரெண்டு நாளைக்கு ஒரு தடவை லைவ்ல வாங்க. நிறைய வீடியோஸ் போடுங்க, அப்லோட் பண்ணுங்க. நீங்கள் லைவ் மட்டும் போடுறீங்களா வீடியோவும் போடுறீங்களான்னு சொல்லுங்கள் ஃபஸ்ட்டு. அப்படிதான் நம்ம வந்து வியூஸை கேட்ச் பண்ண முடியும், சரிங்களா? Okay. What are you language you speaking? நான் என்ன லாங்குவேஜ் பேசுகிறேன்னு கேட்டிருக்காங்க மாமா. புரியலையா?
தமிழ் தானே பேசுறீங்க?
நீ what are you language you speaking? Tamil. தமிழில் பேசுகிறேன்னா இதுக்கு மேலே எப்படின்னு தெரியல. நீங்கள் இங்கிலீஷில் கேட்டிருக்கீங்க. I am speaking Tamil. Okay okay. Hema, N husband மதுரையில் டியூட்டியில் இருக்கார். அவர் பார்த்துக்கோங்க அக்கா. அவரை பார்த்துக்கோங்க அக்கா. எந்த இடத்துல அவங்க ஒர்க் பண்ணுறாங்கப்பா? போலீஸ் தானே சொன்னீங்க. உங்கள் வீட்டுக்காரர் வந்து இங்கே வந்து ஒர்க் பண்ணுறாங்க. நீங்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள். பார்ப்போம், அண்ணனை பார்த்துக்குருவோம், அவ்வளோதானே. திலீப் அவங்களுக்கு ஒரு ஹாய் சொல்லிடுங்க.
ஹாய் தோழர்.
சத்யா ஹாய் ஹலோ. எத்தனை hi hi hi. Dileep Sathya entertainment. ஆமாங்க்கா, எனக்கு வியூஸே வரமாட்டேங்குது. ஓ, உங்களுடைய சேனல் நேம் தான் இதுங்களா? திலீப் சத்யா என்டர்டெயின்மெண்ட், இதுதான் உங்களுடைய ஐடிங்களா? உங்களுக்கு நீங்கள் லைவ் மட்டும் போடுறீங்களா, ஷார்ட்ஸ் போடுறீங்களான்னு சொல்லுங்கள், சரிங்களா? ஹேமா அக்கா, எங்கள் ஹஸ்பண்டை பார்த்துக்கோங்க அக்கா. சரிப்பா, ஓகேப்பா, பார்த்துக்கிறேன். ஓகேங்களா? அண்ணனை நீங்கள் அண்ணன் எங்கே இருக்காங்கன்னு சொல்லுங்கள், நாங்கள் போய் பார்த்துக்குறோம். ம் திலீப், எனக்கு எந்த வியூஸும் காட்ட மாட்டேங்குது. வியூஸே காட்ட மாட்டேங்குதா? அது என்னன்னு தெரியலையே. சஞ்சய், அட பாவிகளா, அநியாயமாக போய் பேசுகிறாங்க பாருங்க.
ரெண்டாயிரம் ரூபாயா?
ம் இந்த லைவ்ல கமெண்ட் போடுறவங்க கிட்ட நான் ஒன்று சொல்லிக்கிறேன். இவங்க லைவில் ரெண்டாயிரம் ரூபாய் லஞ்சம் வாங்கிட்டு தான் நமக்கு கமெண்ட் போட விடுவாங்க. யார் அப்படி உங்ககிட்ட வாங்கினாங்க? ஓ, இப்படியெல்லாம் கூட இருக்குதா?
கொடுக்குற வேலை நிறைய பேர் இருக்காங்களோ.
அதானே. ஐயோ ஐயோ, ரெண்டுமே போடுறது சிஸ்டர், வியூஸே வர மாட்டேங்குது. ஓகே, நீங்கள் இப்போ ஸ்டார்ட் பண்ணி எவ்வளோ நாள் ஆகுதுங்க யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி? நீங்கள் வந்து வீடியோஸ் நிறைய போடுங்க. ஷார்ட்ஸ் எல்லாம் ஒரு நாளைக்கு வந்து அஞ்சு ஆறு இது போடுங்க, ஷார்ட்ஸ் போடுங்க. போட்டுகிட்டே இருங்க, வரும். எடுத்தோடனே நமக்கு வராது சிஸ்டர். நாங்கள் இந்த இப்போ நிலவரசுன்றது புதுசு தான் எங்களுக்கு சேனலு. பாருங்க, அப்படி கம்மியாக தான். ஆனால் மன்னிசில் வந்துட்டு நாங்கள் ரெண்டு வருஷமாக அதில் ஒர்க் பண்ணதுனால அதில் கொஞ்சம் எங்கள் ஃபேஸ் தெரிஞ்சதுனால இதில் கொஞ்சம் போதொழிச்சு எடுத்தோடனே போகலை. ஒரு டைம் எல்லாம் எனக்கெல்லாம் ஏன்டா போடுறோம், இது போட்டு என்ன பண்ண, ஒருத்தர் மாட்டேன்றாங்க அப்படின்லாம் ஸ்டாப் பண்ணிடலான்லாம் தோணுச்சு. ஸோ அப்படித்தான் இருக்கும். நீங்கள் போட்டுக்கிட்டே இருங்க, நம்பிக்கையாக போடுங்க, சரிங்களா? மனசை விடக்கூடாது எப்பயுமே. நீங்கள் ஷார்ட்ஸ் போட்டுக்கிட்டே இருங்க, ஒரு நாளைக்கு நாலஞ்சு இது போடுங்க, சரிங்களா? கண்டிப்பாக வருவாங்க, வியூஸ் வருவாங்க.
ஹேமா அக்கா தான் சாப்பிட போகிறோம். திலீப் அக்கா, நீங்கள் முதல் லைவ் போடும்போது உங்களுக்கு முதல் லைவ் போடும்போது ரெண்டாயிரத்தி ஐநூறு பேருங்க. ஆமாம் அக்கா, என்ன கொஞ்சம் ஆன்சர் பண்ணுங்க அக்கா. அதான் உங்கள்கிட்ட தான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட்டு லைவ் போடும்போது எனக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு போச்சுங்க. ஹேமா அக்கா, உங்ககிட்ட ஃப்ரெண்டு ஆகலாமா? ஏ ஃப்ரெண்டு தானே எல்லாருமே எங்களுக்கு. ஏன் ஹேமா? திலீப் ஹலோ மே யூடியூப்பில் நாலஞ்சு வீடியோ போட்டு இருக்கேன் சிஸ்டர். அதில் ஒரு நாலஞ்சு வியூஸ் தான் போகுது, அதுக்கு மேலே போக மாட்டேங்குது. யூடியூப் லைவ் போடுறேன், ஆனால் அதில் சுத்தமாக ஒரு வியூஸ் கூட போக மாட்டேங்குது சிஸ்டர் எனக்கு. அப்போ நீங்கள் வந்துட்டு சேனல் இது ஐடியில் தான் நீங்கள் போய் பார்க்கணும். எதுவும் மாற்றி வச்சுருக்கீங்களா, இல்லை பப்ளிக் பண்ணாமல் இதுதா என்னன்னு அதை பார்க்கணும் சிஸ்டர். அந்த மாதிரி பாருங்கள். யூடியூப் சேனல்னு ஒன்று இருக்கும். யூடியூப் வச்சுருக்கிறவங்க எல்லாருமே ஒய்டி ஸ்டுடியோன்னு ஒன்று இருக்கும். அதில் தான் போய் நீங்கள் எல்லாமே பார்ப்பீங்க. அதில் போய் பாருங்கள், எல்லாமே கரெக்டாக இருக்குதான்ட்டு, ஆஃபில் இருக்குதா எதுவும் அப்படின்னு சொல்லிட்டு பாருங்கள் சிஸ்டர். சரிங்களா? அப்படி இங்கே வந்து சொல்ல எனக்கு எவ்வளோ மூவாயிரம் கொடுத்தாங்களா? ஆ ஆ அந்த யாரோ ஒருத்தங்க ரெண்டாயிரம் ரூபா கொடுத்தாங்கன்னு சொல்லி போட்டாங்களே, அதுக்கு ஒருத்தங்க கேட்டிருக்காங்க, அப்படி இங்கே வந்து சொல்றதுக்கு உனக்கு எவ்வளோ மூவாயிரம் ரூபா கொடுத்தாங்களா அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
கரெக்டுங்க. எனக்கு என்னன்னு தெரியல சிஸ்டர், சொல்லித்தாங்க. ஓகேங்க சிஸ்டர். நீங்கள் வந்துட்டு வாட்ஸ்அப்பில் நீங்கள் கா நாளைக்கு இது மெசேஜ் பண்ணுங்க, சரிங்களா? நான் உங்ககிட்ட பேசுகிறேன்.
ம்.
ஆ ஓகேங்களா?
நேரடியா பேசுனா தெரிஞ்சிரும்.
ஆ மன்னிசை சேனல், நம்மளுடைய மன்னிசை சேனலில் பாருங்கள். மேலே டிஸ்கிரிப்ஷனில் வந்து இவங்களுடைய நேம் இது பேர் நம்பர் கொடுத்துருக்குறோம். மன்னிசை சேனல் இதுவும் நம்ம சேனல் தான். இதில் நான் வந்து ஃபோன் நம்பர் இல்லை, மன்னிசைங்கிறது நம்மளுடைய சேனல். அதில் வந்து ஃபோன் நம்பர் மேலே ஃபஸ்ட்லேயே டைட்டிலில் வரும். அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் ஹாய் சொல்லிவிட்டு நீங்கள் கால் பண்ணுங்கள், நான் பேசுகிறேன். சரிங்களா? எனக்கு தெரிஞ்சதை நான் கண்டிப்பாக சொல்லித்தரேன். நிறைய பேர் கால் பண்ணியெல்லாம் பேசுகிறாங்க, நான் சொல்லத்தான் செய்கிறேன். எனக்கு தெரிஞ்சதை நாங்கள் கண்டிப்பாக சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஃபோனெல்லாம் எடுக்காமலாம் அந்த மாதிரிலாம் நாங்கள் இருந்ததே கிடையாது. கண்டிப்பாக நீங்கள் இல்லை உங்களுக்காக ஒரு தடவை நான் நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நீங்கள் லைவ் போடும்போது உடனே வியூஸ் வந்துச்சா, இல்லை சும்மா லைவ் போட்டிங்களா, வியூஸ் இல்லாமல் லைவ் போட்டிங்களா? உட்காந்தப்போ அவ்வளோவெல்லாம் வரலங்க. கொஞ்ச நேரம்லாம் அரை மணி நேரம்லாம் நாங்கள் ஒருத்தர் கொஞ்சம் ஒருத்தர் இன்னைக்கு வந்து இருந்தோம். அதுக்கப்புறம் தான் ஒரு நாலஞ்சு பேர் கனெக்ட் ஆகுறாங்க. பட் அதுல வந்து நமக்கு வந்து இந்த இப்ப பாருங்க தான் இந்த மாதிரி தான் இருந்துச்சு. நம்பிக்கை நீங்க போடுங்க சிஸ்டர், வரும். நீங்க அந்த ஆப்ஷன்ல தான் ஏதாவது ஆஃப் பண்ணியிருப்பீங்கன்னு எனக்கு தோணுது. ஓகே, நாலஞ்சு பேர் வந்துட்டு லைவாக வந்தால் ஓகே சிஸ்டர். ஆனால் நான் போய் லைவ்ல யூடியூப்ல போடுறேன், ஒரு வியூஸ் கூட காட்ட மாட்டேங்குது சிஸ்டர், ஒரு வியூஸ் கூட காட்ட மாட்டேங்குது.
However cut பண்ணி போடுறது ஒரு வியூஸ். ஓகே ஓகே சிஸ்டர், நான் சொன்ன மாதிரி நீங்கள் மன்னிசு சேனலுக்கு வாங்க. மன்னிசேன்னு டைப் பண்ணு.
ஆ
ம் கனெக்ட் ஆக மாட்டேங்குதே.
கண்டா தெரியுதா ஆக்கிட்டேன்.
ம் Dileep okay. Hi sister, I am Ilakkiya. Hi, வாங்க, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? மீனா அக்கா, அண்ணன், உங்கள் வீடியோ சூப்பர். அண்ணா, உண்மையில சூப்பராக வீடியோ போடுறீங்க, காமெடி. உங்கள் கூட நாங்கள் நாங்கள் ஃப்ரெண்டு, நீங்கள் என்னோட ஃப்ரெண்டு. சொல்லுங்கக்கா நேம ஃப்ரெண்டு. ஓகே, நம்ம எல்லாருமே ஃப்ரெண்டு தான். ஓகேவா Meena? Okay, out and meet. Okay, அப்புறம் அவங்க யாரு? திலீப் சத்யா என்டர்டெயின்மெண்ட் சிஸ்டர், நீங்கள் அந்த நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. மனிஷ சேனலில் நீங்கள் வந்து நாளைக்கு கால் பண்ணுங்க, ஓகேங்களா? உங்களுக்கு டவுட்டை நான் எனக்கு தெரிஞ்சதை சொல்லித்தரேன். சுபா ஹாய், வாங்க, வணக்கம். நல்லா இருக்கீங்களா? ஓகேங்க,
ம்
சரிங்க. இன்னைக்கு லைவ்ல வந்த உறவுகள் அனைவருக்கும் ரொம்ப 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 நன்றிங்க. இதே மாதிரி எப்போவும் எங்கள் சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி எப்பவும் சப்போர்ட் பண்ணுங்க, ஓகேங்களா?
எங்களுக்காக இவ்வளவு நேரம் பொறுமை காத்து நேரில் இருந்த அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் எங்களது நெஞ்சார்ந்த நன்றிகளும் வாழ்த்துக்களும்.
பழங்கநத்தத்துலேருந்து சாப்பிட்டீங்களா? ஆமாங்க அண்ணா, இந்த இப்போதான் சாப்பிட போகிறோண்ணா. லைவை முடிச்சு விட்டுட்டு அப்படியே போயிடலான் இருக்கிறோம். ஓகே, பாய்ங்க.
Bye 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 bye.